வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம ஒப்புரவறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல இது வரைக்கும் நாலு குறள் பார்த்திருக்கோம். நாலு குறள் பார்த்துட்டு கொஞ்சம் நமக்கு கேப் ஆகி போச்சு பல காரணங்கள். இப்படி இப்போ வந்து நம்ம வந்து இந்த நான்காவது குறளுக்கு பிறகு ஐந்தாவது குறளை வந்து இப்போ பார்க்க போறோம். ஐந்தாவது குறள் என்ன அப்படின்னா, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அற்றே அப்படின்னு சொல்லி, அதாவது இதற்கு இது சமம் என்பது போல் ஒரு முதல் பாகத்தை ஊருணியில், அதாவது நம்ம ஊர்கள்ல ஒரு நல்ல ஒரு இப்போமெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மழை காலங்கள்ல சமீபத்துல நமக்கு முடிஞ்ச மழை காலங்கள்ல எவ்வளவு ஒவ்வொரு குட்டைகள், ஒவ்வொரு நீர்நிலைகள், ஒவ்வொரு ஏரிகள், இதுகள்லாம் நிறையும் பொழுது ரொம்ப சந்தோஷமா விவசாயிகள், மக்கள், ஆட்சியாளர்கள் இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எங்களுடைய எங்களுடைய ஊரணியில வந்து ரொம்ப காலத்துக்கு பிறகு நீர் நிறைஞ்சிருக்குன்னு சொன்னவங்களும் நிறைய உண்டு. அப்படிலாம் வந்து அந்த ஊரணி வந்து நீர் நிறைந்து இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கு வந்து எந்த கவலையுமே இல்லை. தண்ணீர் வந்து ஒரு இடத்துல நிறைஞ்சு இருக்கு அப்படின்னாச்சுன்னா அங்க வந்து ஒரு செழிப்பு இருக்கு. அது வேற என்ன கவலையும் வந்து வர்றதுக்கு வந்து சான்ஸ் இல்லை.
எல்லாம் எல்லாம் வந்து நமக்கு வந்து தண்ணி வந்து எல்லாம் இருக்கு, எதனால நாம செய்யலாம். காலையிலே எழும்புனதுல இருந்து இரவு படுக்க செல்ற வரைக்கும் நம்முடைய தேவைகள் வந்து தண்ணீரால் வந்து நிறைவேற்றப்படக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. ஆனால் அத்தனையும் எந்த கவலையும் இல்லாம அப்ப வந்து நம்ம வந்து ஒரு பெரிய உற்சாகத்தோட வந்து மற்ற வேலைகளை பார்ப்போம். ஒரு வேலைக்கு போவோம், ஒரு விளைச்சலை கொண்டு ஒரு ஆளுங்களை விற்று கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அதுகளை பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு ஊருணியினுடைய அப்படிப்பட்ட ஊருணி நிறைந்தது போல் ஆனது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். அது எது? ஊரின் ஊருணி நீர் நிறைந்தற்றே. அது என்னன்னா உலகவாம் பேரறிவாளன் திரு. அந்த ஊருணியில வந்து நீர் வந்து நிறைந்து இருக்கிறது போன்றது பேரறிவாளன் திரு, அவனுடைய செல்வம். அவன் யாரு அப்படின்னு வந்து ஐடென்டிஃபை பண்ணும் பொழுது பெரும் செல்வந்தன் அல்லது ஒரு அரசன் அல்லது ஒரு பெரிய ஆட்சியாளன் அப்படின்னு சொல்லி அவரு சொல்லல. இவங்க யாருடைய இதுகளும் வந்து அந்த ஊருணி மாதிரி வந்து அப்படிப்பட்ட ஒரு பயனை வந்து அது கொடுக்காது. அது யாருடையதுதான் வந்து அந்த யாருடைய செல்வம் திரு, யாருடைய செல்வம் வந்து உலகமாம், அவங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் வந்து இந்த உலகத்துக்கே சொந்த சொந்தமானதுன்னு யாருடைய இதை சொல்லலாம் அப்படின்னு பேரறிவாளன். இந்த பேரறிவாளன்கிறவன் யார் அப்படின்னா அவன் தான் வந்து இந்த ஒரு ஒரு நல்லவன், ஒப்புரவாளன், ஒப்புரவு அறிஞ்சு வந்து ஒப்புரவு அறிதலை வந்து சரியான முறையிலேயே கடைபிடிப்பவன். அது அவனை வந்து அவன் சொல்லும் பொழுது எப்படி சொல்றாருன்னா பேரறிவாளன். அந்த பேரறிவாளன்கிற அந்த லெவல்ல இருக்கக்கூடியவன் தான் இந்த வந்து தன்னுடைய செல்வங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்கு வந்து அவன் வந்து என்ன சரி, ஒரு பெரிய ஒரு இது ஒரு கஷ்டம் காவ ஒரு இது வருது அப்படின்னா அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா ஏதாவது ஒன்று நம்முடைய கஷ்டங்களை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு அவர் வந்து ஒரு உதவி செய்வார். இப்போ நாட்டு மக்கள்கிட்ட வந்து எவ்வளவோ கஷ்டங்களுக்கு வந்து அந்த ஆட்சியாளர்களே வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம நாட்டில் எல்லாரும் வந்து தாராளமாக உதவி செய்யுங்க. அன்னைக்கு வந்து காமராஜர் அவர்கள் வந்து நம்முடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த கல்விக்கு வந்து சீர் கொடுத்தல், ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் மக்கள் வந்து மனமுவந்து நன்கொடை கொடுத்தல். அதற்கு முன்னால நிக்கிறவங்க யாருன்னா இந்த பேர் அறிவாளர்கள். ஏன்னா அவன் பேர் அறிவாளனா இருந்தா தான் இப்ப ஒரு பொதுவான காரியங்களுக்கு வந்து அவன் செய்வான். இல்லை அப்படின்னாச்சுன்னா அவன் வந்து ஒரு கொள்கைவாதியா இருந்தான், ஆஹ் அவன் நான் இந்த ஆளுக்கு செய்ய மாட்டேன். இப்போ வந்து பிஜேபிக்காரன் வந்து முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல உள்ள இடத்துல வந்து அவன் நான் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டேன், அங்க வந்து முஸ்லீம்கள் இருந்தாங்க. நாங்க வந்து ஹோலி பண்டிகை கொண்டாடும் பொழுது கூட முஸ்லிம்களுடைய ஆஹ், தொழுகை இடங்கள் வந்து திறந்திருக்க கூடாதுன்னு திரை போட்டு மறைக்காங்களே. இவங்க கிட்ட வந்து என்ன நீதி வந்து நீங்க எதிர்பார்க்க முடியும்? அப்போ இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து அவங்க பேரறிவாளர்கள், அறிவாளர்களா மட்டும் இருக்காது. அந்த பேரறிவாளர்கள்னா அந்த நல்ல ஒரு சிந்தனையில அந்த அறிவினுடைய நல்ல சிந்தனை வரும்பொழுதுதான் அவங்க வந்து பேரறிவாளர்களா ஆக முடியும். சும்மா சாதாரணமா என்னத்தையும் வந்துகிட்டு நான் பிஏ படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இவன் வந்து எழுத படிக்க தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை அறிவாளியா ஏத்துக்கிட முடியுமா? இல்ல. அறிவாளிங்கிறவன் யாரு, பேரறிவாளங்கிறவன் யாரு, அவன் வந்து எப்படி வந்து மக்கள் மத்தியில வந்து அந்த பல விஷயங்களை வந்து அவன் வந்து யோசிச்சு அது மக்களுக்கு வேண்டிய பிரச்சனைகளுக்கு இதுதான்ப்பா தீர்வு, நீங்க இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. அவனுடைய பேர் அறிவுல வந்து அது உதிக்கக்கூடிய ஒவ்வொரு முத்துக்கள் தான் அவனுடைய சிந்தனை.
அந்த பேரறிவாளன் அது வந்து அவனுடைய அவனுக்கு இருக்கக்கூடிய செல்வமானது அந்த திருவானது எப்படி வந்து ஊருணியில வந்து தண்ணி நிறைஞ்ச உடனே எல்லா மக்களுக்கும் கவலை இல்லாம வாழ முடியுதோ, அதே மாதிரி அப்படிப்பட்ட ஒருவர் ஒவ்வொருடைய இடங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒருவர் இருந்தா அது வந்து மக்களுக்கு ரொம்ப நல்லது. ஒப்புரவர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு பாருங்க எப்படிப்பட்ட பிளவுகளை எல்லாம் உருவாக்கி, நீ அவன்கிட்ட போகாத, நீ அவனுக்கு எதையும் கொடுக்காத, எப்படிப்பட்ட பிளவு மனப்பான்மை. அட பாவி மக்களா, நீ என்ன அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்துட்டீங்க. மக்களை வந்து நீங்க வந்து மக்களாவே நீங்க பார்க்கலையே, எல்லாம் வந்துகிட்டு வித்தியாசமான ஒரு பார்வை. எப்படி வந்து வாழ்றது? இப்போ அதை பார்க்கும் பொழுது அந்த பேரறிவாளன்கிற வார்த்தையை வந்து அந்த சொற்பிரயோகம் அதனாலதான் அவன் வந்து சாதாரண ஒரு அறிவாளனா இருக்க முடியாது. அவன் வந்து பேரறிவாளனா இருந்தா தான் இப்படி எல்லாம் எல்லா மதங்களையும் கடந்து எல்லா மொழிகளையும் கடந்து அவன் வந்து அதையெல்லாம் சிந்திக்க முடியும். இதுதான் வந்து இந்த இந்த குறளுடைய முக்கியம். அப்படின்னு இன்னைக்கு வந்து அந்த பேரறிவாளர் திருங்கிறது அப்படிப்பட்ட ஒரு செல்வம். அது பேரறிவாளர்கள், திருவுடைய பேரறிவாளர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் இருந்தார். அவர்கள் அந்த அந்த இடத்து மக்கள் நிம்மதியாக இப்படியெல்லாம் இருக்கணும். இப்படியெல்லாம் வந்து நாம வந்து பிரிஞ்சு போய் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஆஹ் வந்து போயிட்டோம்னா, அன்னைக்கு காலையில கூட வந்துகிட்டு நம்ம நண்பர் வந்து மதுரை ராமகிருஷ்ணன் வந்து ஒரு ஒரு கதை சொல்லி, ஆக எங்கேயோ ஆஹ் ஆண்டவனை பார்க்கலாம்னு ஒரு இடத்துக்கு கூட்டு ஒரு துறவியோட சேர்ந்து அவர் போகும் பொழுது ஏகாந்த வெளியில எதுவுமே இல்லாம ஆண்டவனை அனுபவிக்கிறது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி, ஆகா இது ஒன்றும் ஆண்டவன் இருக்க முடியும்னு சொல்லி அனுபவிக்கக்கூடிய அந்த இடத்துல கொஞ்சம் காலம் ஆன உடனே அந்த இடம் வந்து ஒரு கமர்ஷியல் பிளேஸா வந்து மாறி அங்க கோயிலை கட்டி அங்க எல்லா விதமான விசேஷங்களும் மக்களும் விழாக்களும் அதுகளும் நடந்து அங்க வந்து நீங்க ஆண்டவனை பார்க்கணும்னு போனா ஏகாந்தத்துல பார்க்க முடியாது, கோயிலுக்குள்ள போனாதான் நீங்க ஆண்டவனை பார்க்க முடியும். இப்படி இந்த ஆண்டவனை வந்து ஒரு இடத்துக்குள்ள நாம சுருக்கி இப்படித்தான் எல்லாமே நாம வந்து வச்சிருக்கோம். அப்படி வச்ச உடனே எதுவுமே நமக்கு கிடைக்கிறது. அவர் இன்னைக்கு காலையில அந்த இதை சொல்லி எல்லாத்தையுமே வந்து நாம வந்து அந்த அந்த அறிவானது அந்த பரந்து விரிந்த அந்த அறிவு அது சுருங்கும் பொழுது எல்லாமே இது என்னுடைய கடவுள், இது என்னுடைய மதம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரிவுகள் வந்த உடனே இங்க வந்துதான் கும்பிட முடியும், இப்படிதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இத செய்து எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த இந்தியாவுல வந்து இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்தது முன்னிலைப்படுத்தி இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி கொண்டு வந்ததெல்லாம் பார்ப்பனர்கள் தான். அவங்கதான் இவ்வளவு அட்டகாசங்களையும் பண்ணணுங்க. இந்த நாட்டையே வந்து சிதைச்சவங்க அவங்க. இந்த மக்கள் மத்தியில வந்து என்னுடைய கடவுள், அவன் வடகல தென்கலன்னு சண்டை போடுறாங்க. அவனுடைய வைஷ்ணவத்துல வந்து எங்களுக்கு அதுக்குள்ள ஒரு சின்ன டிஃபரன்ஸ் பார்க்க. இப்படி ஒரு பெரிய பிரிவினையை வந்து கொண்டு வந்து ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்லாம் சொல்லி அங்க எதை வந்து நேரடியாக நாம செய்யலாமோ அத பல வகைகளையும் பிரிச்சு அதுக்கு வியாக்கியானங்கள் இதெல்லாம் கொடுத்து இந்த இந்த இந்திய சமுதாயத்தை மட்டுமல்ல இந்த உலக சமுதாயத்தையுமே பார்ப்பனர்கள் கெடுத்து விட்டார்கள். இதெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த தத்துவார்த்தை. சரி, இது இருக்குது. ஆனா பேரறிவாளர்களா வந்து மாறாததுனால இந்த மாதிரிலாம் வந்து காரியங்கள் வந்து நடக்குது. அதனால தான் வந்து அந்த பேரறிவாளனுடைய செல்வம் எப்படி ஊருணி நீர் வந்து எப்படி உலக மக்களுக்கெல்லாம் பயன்படுமோ அப்படி வந்து அந்த பேரறிவாளனுடைய செல்வமானது பயன்படும். அதெல்லாம் ஒப்புரவு அறிதல் என்று வள்ளுவர் சொல்றார். சரி நண்பர்களே, அடுத்த குறளை நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.